Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்திக்கான கெஸிங் பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான கெஸிங் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல போர்ட் கெஸிங் பார்க்கலாம். போர்ட் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு இருக்குது. இங்கே இருக்க நாலு வந்து நமக்கு இங்கே வந்திருக்கு. ஸோ இங்கே இருக்க ஏழு வந்து இங்கே வரலாம். அதாவது இந்த ஏழு வந்து இங்கே வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நிறைய டைம் பாஸ் ஆன ஒரு பேட்டர்ன் தான் இது. ஸோ என் கணிப்பில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ஏழு உங்கள் கணிப்புலையுமே வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஃபோர் ஒன் த்ரீ. ஸோ இங்கேயுமே இப்படி ஃபோர் ஒன் த்ரீ வரலாம். நீங்கள் நினைக்கலாம் அந்த ஃபோர் ஒன்க்கு கீழே இருக்க ஃபைவ் த்ரீ அப்படியே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மேக்ஸிமம் அந்த மாதிரி வரதில்ல, இந்த மாதிரி எல் எல் டைப் தான் நிறைய டைம் வந்திருக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஐ மூணு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா one six nine, so one six nine. So இந்த பேட்டர்ன் வச்சு பார்த்தீங்கன்னா நான் சி போர்டில் ஒன்பது எடுத்திருக்கேன். இதை வந்து சி போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, ஏ போர்டில் ஏழு. ஸோ இது உங்கள் கணிப்பில் எதில் மே எது மேட்ச் ஆகுதோ அது நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். அதுவும் நேரத்தில் இன்றைக்கி ஒரு நாள் லேட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே நேரத்தில் வீடியோ போடவும் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு, இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தொன்பது, அப்படியே இங்கே எழுநூற்றி அறுபத்தொன்பது வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. மூணாவது நாள் ரொம்ப ரொம்ப டவுட்டு தான், ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது இந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று நமக்கு அப்படியே வரத்துக்கு. ஸோ நீங்கள் இந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று உங்கள் கணிப்பில் இல்லை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், பை சான்ஸ் வந்தாலும் வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஏபி எழுபத்தி அஞ்சு மட்டுமே கூட, அதாவது மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாக்கா நமக்கு ஏபி எழுபத்தி அஞ்சுன்னு கூட வரலாம். இல்லைனா இந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஏதாவது ரெண்டு நம்பர் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு, இங்கே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு வரத்து வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, நைன் ஜீரோ எயிட். இது மேபி உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குமே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்ன்ற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நைன் ஃபோர் நைன் வந்து இங்கே வந்திருக்கு. அது அப்படியே டபுள் நைன் ஃபோராக வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே ஃபோர் டபுள் நைனாக வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா த்ரீ டபுள்ஸ் வந்திருக்கிறதுனால இது பாக்ஸ் பண்ணாவே நமக்கு மூணு நம்பர் தான் வரும். ஸோ பேலன்ஸ் இருக்குது. இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் கணிப்பில் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு செட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜீரோ இங்கே வந்திருக்கு. அடுத்து செவன் சிக்ஸ் இங்கே வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர், ஏபியில் பதினாலு. ஏன்னா இவ்வளோ இதாக சொல்கிறேன் அப்படின்னா இந்த பேட்டர்ன் வந்து எனக்கு ஆல்ரெடி ரெண்டு டைம் பாஸ் ஆகிருக்கு. ஒரு டைம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எடுத்து நான் மிஸ் பண்ணிட்டேன். மொத்தம் மூணு டைம் எனக்கு பாஸ் ஆகிருக்கு இந்த சான்ஸ் வந்து. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் சொல்கிறேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், என்னடா இப்படியெல்லாம் கூட வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆல்ரெடி மூணு டைம் வந்திருக்கு, அந்த ஒரு ரீசனால சொல்கிறேன். ஸோ ஏபியில் பதினாலு ஜஸ்ட் ஒன் ஒரு செட்டுன்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஏழ்நூற்றி ஐம்பது. முன்ன நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாறு, நாலு ஒன்று ஆறு நமக்கு நேற்று ரிசல்ட்டாக வந்திருந்தது. ஸோ அடுத்து இந்த டபுள் டூ ஒன், இது எனக்கு ஃபோர் டிஜிட்லையுமே இந்த டபுள் டூ ஒன் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தாக்கா டபுள் டூ ஒன் பாக்ஸில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. பாக்ஸ் பண்ணாவே இது மூணு நம்பர் தான் வரும். Double two one, one double two, அப்புறம் டூ ஒன் டூ, மொத்தமே மூணு நம்பர் தான் வரும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த பேட்டர்ன் கூட ஆல்ரெடி பாஸ் ஆன ஒரு பேட்டர்ன் தான். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று நாலு ஒன்பது எடுத்திருக்கேன். ஏ போர்டில் எட்டு ஏழு ஒன்று, பி போர்டில் நாலு மூணு ஜீரோ, சி போர்டில் ஒன்பது ஏழு ஜீரோ எடுத்திருக்கேன். ஏபிபிசிசியில் பதினாலு நாற்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது எழுபத்தி அஞ்சு, ஜீரோ ஏழு ஒன்பது ஜீரோ, ஜீரோ எட்டு முப்பத்தி ஒன்பது எடுத்திருக்கேன். ஃபோர் டியில் இந்த ஒரு ஆறு ஆறு ஃபோர் டி எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிறது மட்டும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி ஏழு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எட்டு, முந்நூற்றி இருபத்தொன்று, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி நாற்பத்தி ஒன்பது, நூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிற நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். தென் உங்கள் கெஸ்ஸிங் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நம்ம வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.